நான் இன்னைக்கு ஒரு துவா படித்தேன் எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமாகவும் அதே நேரத்தில் ஆனந்தமாகவும் இருந்தது இதை நான் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என்று விருப்பப்பட்டேன் எனவே இந்த பதிவை நான் உங்களுக்கு தருகிறேன் அஸ்லாம் வலைக்கும் வரஹத்துல்லாஹி ஒபரகத்துகு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே வீடு வாங்க வேண்டும் என்பது எல்லாருடைய ஆசை அது கொஞ்சம் நிலமானாலும் சரி சொந்தமாக ஒரு இடத்த வாங்கி அதில் வீடு கட்டிடணும் என்பது எல்லாருடைய ஆசை எத்தனை நாளைக்கு தான் இந்த வாடகை வீட்டிலேயே இருந்து நம்முடைய வருமானம் எல்லாம் அதிலேயே போய் கழிஞ்சிட்ருக்கிறது நாமளும் என்னைக்கு சொந்த வீடு வாங்கலாம் என்னைக்கு வாங்க போகிறோம் அப்படின்ற ஏக்கத்தோடும் தேக்கத்தோடும் இருப்பவர்கள் நம்பிலே நிறைய பேர் இருக்கிறாங்க ஏன்னா மனித பிறப்போடு அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையோடு தொடர்பு உள்ள ஒன்று வீடு இல்லையா பிறந்ததிலிருந்து நம்ம இந்த உலகத்தை விட்டு மறையும் வரை வீட்டுக்கும் நமக்குமான தொடர்பு அருந்து போவதே கிடையாது இல்லையா ஒரு வீடு இருக்கா வாசம் இருக்கா எங்கே இருக்கிறீங்க அப்படின்ற அந்த கேள்வி சர்வசாதாரணமாக நாம் வந்து நலம் விசாரிக்கும் பொழுது கேட்பதை பார்க்குறோம் இல்லையா எனவே வீட்டின் ஆசை என்பது இயற்கையான ஒன்று அது மட்டுமல்ல வீடு என்பது இங்கோடு முடிந்தும் போகாது நாளை மறுமையிலும் நமக்கு வீடு உண்டு என்று குரான் சொல்கிறது இலா தாரி சலாம் அல்லாஹ் அமைதியின் வீட்டின் பக்கம் உங்களை அழைக்கிறான் என்று திருக்குறானிலே ஒரு வசனம் இருக்கிறது இன்னும் எக்கச்சக்கமான நபிமொழிகள் சொர்க்கத்திலே வீட்டை பெறுவதற்கான வழிகளை பற்றியெல்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது பெருமானா சல்லல்லா அலிஸ்வனுடைய அந்த வார்த்தைகளும் அந்த ஹதீதுகளும் எனவே வீடு என்பது இந்த உலகத்தோடு முடிந்து போகாது நிச்சயம் நாம் இந்த உலகத்தை விட்டு மரணித்ததற்குப் பிறகும் மன்னரை என்பது அதுவும் ஒரு வீடு தான் அதற்கு பிறகு மறுமை என்பது அந்த மறுமையிலே நமக்கு கிடைக்கக்கூடிய உயர்தரமான விசாலமான வீடு அது கற்பனையில் அடங்காதது ஆக மொத்தத்தில் வீட்டினுடைய தேவை ஆசை எல்லோருக்கும் உண்டு நம்மிலே பலருடைய ஆவல் அதுவாக இருக்கிறது நான் இன்னைக்கு ஒரு துவா படித்தேன் எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமாகவும் அதே நேரத்தில் ஆனந்தமாகவும் இருந்தது இதை நான் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என்று விருப்பப்பட்டேன் எனவே இந்த பதிவை நான் உங்களுக்கு தருகிறேன் சுண்ணணும் நசா என்று சொல்லக்கூடிய ஒரு நூல் நூலிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு அதீஸ் ஹஜரத் ரசூலுல்லாஹி இல்லா அலி இடத்திலிருந்து இந்த ஹரிஸை அறிவிப்பு செய்யக்கூடியவர்கள் செய்தனா அபு முசல் அஷ் அரி ரதி அல்லாஹ் அணு ரசூலுல்லா இப்படி துவா செய்திருக்கிறார்கள் என்ன துவா செய்தார்கள் இந்த துவாவை நாமும் வழமையாக ஓதுகிற பொழுது வல்ல அல்லா நமக்கென்று ஒரு வீட்டை தருவான் நிச்சயமாக அதே போன்று நாம் இருக்கிற வீட்டை அல்லாஹ் விசாலமாகவும் ஆக்கி தருவான் ஹசரத் ரசூல்லா துவா செஞ்சாங்க அல்லாஹும் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்னுடைய வீட்டை விசாலமாக ஆக்கி தருவாயாக எனக்கென்று ரிசுக்கை நீ அளந்து விட்டாய் முடிவு செய்து விட்டாய் அந்த ரிசுக்கிலே நீ பறக்கத் செய்வாயாக என்று பெருமானா சல்லல்லா அலே செல்லம் இந்த துவாவை அல்லாஹுவிடத்திலே கேட்டார்கள் என்ற ஹதீ இதை நாம் பார்க்கிறோம் இந்த துவாவை வழமையாக ஓதுகிற பொழுது நிச்சயமாக புதிதாக வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணத்திலோ அல்லது புதிதாக வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணத்திலோ அல்லது எப்படியாவது வாழ்க்கையில் ஒரு கனவ இல்லத்தை வாங்கிவிட வேண்டும் கட்டிவிட வேண்டும் என்ற தேட்டத்தோடும் ஆவலோடும் ஆசையோடும் இருப்பவர்களுக்கு நிச்சயம் அல்லாஹ் நபிகள் பெருமானா சல்லல்லா அலிசனுடைய துவா வரக்கத்தை கொண்டு அல்லாஹ் அப்படியான ஒரு வீட்டை அமைத்து தருவான் என்பதை இந்த ஹதீதை ஆய்வு செய்கிற இந்த ஹதீதிற்கு விளக்கம் தருகிற பெருமக்கள் சொல்லித்தருவதை பார்க்கிறோம் எனவே இந்த துவாவை டிஸ்கிரிப்ஷனிலே தருகிறோம் அதேபோன்று ஸ்க்ரீனிலும் இன்ஷா அல்லா கண்டிப்பாக தமிழிலும் அரபியிலும் தருகிறோம் அவசியம் இதை மனதன் செய்து தொடர்ச்சியாக வாருங்கள் கூடுதலாக இந்த துவாவினுடைய நேரம் என்ன என்பதை பற்றி அறிஞர்கள் சொல்கிற பொழுது எப்பொழுதெல்லாம் நீங்கள் ஒது செய்து முடிப்பீர்களோ எப்பொழுதெல்லாம் நீங்கள் ஒது செய்வீர்களோ அது அது தொழுகைக்கான ஒதுவாகட்டும் அல்லது வந்து சும்மா எந்த ஒரு காரணமும் இல்லாமலும் ஒது செய்யலாம் நம்மை அல்லாஹுவோடு நெருக்கி வைப்பதற்கான வழிகளில் அது ஒன்று அப்படி எப்பொழுதெல்லாம் நீங்கள் உதவு செய்வீர்களோ நீங்கள் உங்களுடைய சுய தேவையை முடிச்சுட்டு வர்றீங்க உதவு செய்றீங்க அல்லது தொழுகைக்காண்டி உதவு செய்கிறீங்க அல்லது குறான ஓதரத்துக்கானே உதவு செய்கிறீங்க உதவு செய்து முடித்தவுடன் இந்த துவாவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும் மற்ற நேரங்களிலும் அதிகமாக கேட்க வேண்டும் குறிப்பாக உதவு செய்து முடித்ததற்கு பிறகு இந்த துவாவை அதிகமாக ஓதும் பட்சத்திலே நிச்சயமாக இந்த ஆசைகள் நிறைவேறும் அதோடு சேர்த்து கூடுதலாக நமக்கு அல்லாஹ் தன் நம்முடைய வாழ்வாதாரத்திலே நம்முடைய ரிசுக்கிலே அல்லா பறக்கத்தையும் தருகிறான் ஏன்னா ரசூல் அந்த துவால் அதையும் கேட்குறாங்க நீ பறக்கச் செய் என்று கேட்கிறார்கள் அதே போன்று இந்த துவாவிலே கூடுதலாக நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கும் இந்த துவா காரணமாக இருக்கும் என்பதையும் அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள் எனவே கவனத்தில் வையுங்கள் வீட்டின் மீது கனவு இல்லத்தை கட்ட வேண்டும் என்பதின் மீது ஆவலோடும் ஆசையோடும் தேட்டத்தோடும் அதற்காக வேண்டிய உழைத்து சம்பாதித்து புரளிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அனைவர்களும் இந்த துவாவை கவனத்தில் வையுங்கள் ஆனால் ஒன்றை கவனத்தில் வைக்க வேண்டும் வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை முடித்துப்பார் என்று தமிழில் சும்மா ஒன்றும் சொல்லவில்லை எக்கச்சக்கமாக ஆணை அசைந்து அசைந்து உள்ளே தள்ளும் ஆனால் அசையாமல் தள்ளக்கூடிய ஒன்று வீடு என்றும் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் நாம் வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம் அவ்வளவு தேவைப்படும் அதற்காக வேண்டி மாற மாற்றமான வழியிலே மார்க்கம் அனுமதிக்காத வழியிலே நாம் வீட்டை கட்டுவதோ அல்லது அதற்காக வேண்டி பொருளீட்டக்கூடிய நேரத்திலே தேவையில்லாத எங்கேயாவது போய் லோனில் அல்லது மற்ற விஷயங்களில் விழுந்து நாம் அந்த வீட்டை கட்டும் பொழுது அது நம்முடைய நிம்மதியை குலைக்கக்கூடிய விஷயமாகவும் கூட அமைந்து விடலாம் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அல்லா நம் யாவருக்கும் இந்த உலகத்திலும் நல்ல வீட்டை தருவானாக நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலே உயரதரமான மாளிகையை நம் யாவருக்கும் தந்தல் புரிவானாக امين والسلام السلام عليكم